மனைவி மரகதத்தின் இறப்பிற்கு பின் சபரிநாதன் மிகவும் வதங்கி போனார். நாட்களை தனிமையில் மிகவும் வேதனையுடன் நகர்த்தினார். அன்று சமையல்காரர் சிவகுமார் சமைத்து போட்ட மத்தியான சாப்பாட்டை மன நிறைவுடன் சாப்பிட்டுவிட்டு எழுந்து கொள்ளாமல் அங்கேயே உட்கார்ந்திருந்தார். பருப்பு உருண்டை குழம்பு, மைசூர் ரசம், முட்டைக்கோஸ் பொரியல், சேப்பங்கிழங்கு வதக்கல் எல்லாம் கலந்த அறுசுவை உணவு அவரின் வயிற்றுக்குள் செரிமான திரவங்களை திணற வைத்து கொண்டிருந்தன. சபரிநாதன் குறிப்புடன் சிவகுமாரை நிமிர்ந்து பார்த்தார். அதன் அர்த்தம் இரவு சாப்பாட்டிற்கான குறிப்பை சிவகுமாருக்கு சொல்லிவிட்டு அவர் எழுந்து கொள்ளப் போகிறார். சிவா, சொல்லுங்க அண்ணாச்சி. ராத்திரிக்கு தாளிச்ச மோரும் கத்திரிக்காய் கொச்சும் செய்திரு. துவையல் அண்ணாச்சி? பிரண்டை துவையல் போதும். சபரிநாதன் சிறிது சிரமப்பட்டு கொண்டே எழுந்தார். வர வர கீழே உட்கார்ந்து எழுந்து கொள்வதெல்லாம் கூட கஷ்டமாக இருக்கிறது. எல்லாமே மரகதத்தோடு போய்விட்டதே. கூடத்தில் மையமாக தொங்கிக் கொண்டிருந்த ஊஞ்சலில் போய் உட்கார்ந்து வலது காலை ஏந்தி ஊஞ்சலை ஆட்டிவிட்டு கொண்டிருந்தார். திம்மராஜபுரம் ஆட்கள் நான்கு பேர் படியேறி வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் நால்வரும் சபரிநாதனை விட வயதிலும் பண வசதியிலும் குறைந்தவர்கள். வரும்பே இசக்கி, மழை கீழே வருதா பாரு வெளியில. இந்த இசக்கி என்ற இசக்கியப்பனுக்கு அவ்வளவாக போதாது. ஒரு தரம் வெளியில் எட்டி பார்த்துவிட்டு மழை இல்லைங்க அண்ணாச்சி என்றார். நல்லா எட்டி பார்த்தா வாசலில் வீட்டு பக்கம் நீ வந்து மாசக்கணக்கா ஆகுதேன்னு கேட்டார். சரி, சாப்பாடெல்லாம் ஆச்சா? ஆச்சுங்க அண்ணாச்சி. நீங்கள் சாப்பிட்டாச்சா? ஏதோ சாப்பிட்டாச்சு. இருக்கிற வரைக்கும் ஏதாவது சாப்பிட்டுட்டே தான் ஆகணும். சபரிநாதன் அலுத்து கொண்டார். சமையல் அறைக்குள் அப்போதுதான் சாப்பிட உட்கார்ந்த சிவகுமாரின் காதுகளில் இந்த பதில் விழுந்தது. எதையோ சாப்பிடுகிற மனுஷனை பார்க்க வேண்டுமோ என்று எண்ணி தனக்குள் சிரித்து கொண்டார். முக்கியமாக ஜோலியா அண்ணாச்சியை பார்க்க வந்திருக்கோம் தெரியுமே. நான்கு பேர் சேர்ந்து வரும்போதே சபரிநாதருக்கு அவர்களை தன்னை வற்புறுத்தி மறுமணம் செய்து கொள்ள சொல்வார்களா என்கின்ற ஆசை துளிர்விட்டது. நேற்று நாங்கள் மந்திரியை பார்க்கறதுக்கு திருநெல்வேலி போயிருந்தோம். எந்த மந்திரி? நம்ம மந்திரி அந்தோணி சாமி. அவனை ஒரு மந்திரினி நீங்களாம் தான் மெச்சிக்கணும். உங்கள் மேலே அவருக்கு ரொம்ப நல்ல எதையாவது அசிங்கமாக சொல்லிட கிள்ளிட போகிறேன் மாசானோ.
ஒன் மிதினி செத்தப்ப என் கைப்பட அந்த பயலுக்கு கடுதாசி எழுதி போட்டவனே, ஒத்த வரி லெட்டர் அவன் கிட்டேருந்து எனக்கு வரவே இல்லை. அந்த அளவுக்கு மந்திரி வேலை பார்த்து கிழிக்கிறானா சென்னையில். எனக்கு தெரிந்தது சோத்துக்கு வழி இல்லாமல் சீனி கிழங்க அவிச்சு தின்னுக்கிட்டு இருந்த பய. இவன் எம்புட்டு கட்சி பணத்தை அமுக்கிவிட்டு எம்புட்டு செலவழிச்சான்னு எனக்கு தெரியாதா? வந்தவர்கள் மௌனமாக இருந்தார்கள். சபரிநாதனுக்கு இது கூட பிறந்த குணம். யாரையாவது திட்ட வேண்டியிருந்தால் திங்கட்கிழமை குத்தின கம்பங்கூழை புதன்கிழமை வரை வச்சிருந்து சாப்பிட்றவன் அவன். வெறும் காணா பருப்பு துவையலுக்கு கூட வக்கத்தவன். ஊளை மோரை ஊற்றி ஊற்றி குடிக்கிறவன் என்று சாப்பாட்டுடன் தொடர்பு படுத்தியேதான் திட்ட வரும் அவருக்கு. சரி சரி, ஏதோ ஜோலியா வந்ததா சொன்னீங்களே, மூக்கு பொடியை எடுத்து மூக்கில் வைத்து தேய்த்தவாறே கேட்டார். வரப்போகிற தேர்தலில் உங்களை தான் நம்ம தொகுதியில் நிற்க வைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். எப்படி எப்படி? சபரிநாதனின் அந்த மேட்டு விழிகள் ஆச்சரியமாக பாவத்துடன் ஒரு நிமிஷம் விரிந்தன. மந்திரி அந்தோணிசாமி கிட்டேயும் ரொம்ப எடுத்து சொன்னோம். அவங்களுக்கும் இதில் சம்மதம்தான். நீங்கள் சரி சரின்னு சொல்லிட்டீங்கன்னா உடனே வேலையை ஆரம்பிச்சிடலாம். திடுதிப்புன்னு வந்து எனவே இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீவ? உங்களை கேட்டுக்கிட்டு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு அந்தோணிசாமி. என் பேர் எப்படி ஞாபகம் வந்துச்சுன்னு தான் தெரியாமல் முழிக்கேன்னா. முருகபூதி நீ சொல்லு, மாணிக்கம் சொன்னார். அது ஒன்றும் இல்லை அண்ணாச்சி, மதினி காலமாகி ஏழு எட்டு வருஷம் ஆகியிருக்குமா? இந்த ஆவணி வந்தா அஞ்சு வருஷம் முடியுது. மதினி இருந்தப்பெல்லாம் நீங்கள் எப்படி அண்ணாச்சி இருப்பீங்க? எங்கே போனாலும் சபைக்கு அலங்காரமாகவும் அவங்களையும் கூட்டிக்கிட்டே தானே போவீங்க வருவீங்க. அவங்க கூட உக்காந்து நீங்கள் என்ன பேசி சிரிச்சிங்கன்னா உங்கள் சிரிப்பு சத்தம் படித்துறை வரை கேட்குமே. இப்போ உங்களை பார்த்தா அதெல்லாம் நீங்கள் தானான்னு இருக்குங்கண்ணா அண்ணாச்சி. எப்பவும் ஒத்தையிலே போகிறீங்க வரீங்க, ஒத்தையிலேயே வேற இருக்கீங்க. அன்னைக்கு பார்க்குறோம் படித்துறையில் ஒத்தையாக நின்று வானத்தை வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
சபரிநாதனுக்கு எரிச்சல் வந்தது. ரொம்பவும் அவர் மேலே யாரும் இரக்கம் காட்டிவிடக்கூடாது. அது அவருக்கு பிடிக்காத சாப்பாட்டை சாப்பிடுவது போல இருக்கும். வந்திருப்பவர்கள் ஏதோ பிடிக்காத சாப்பாட்டை அவருக்கு பரிமாற போகிறார்கள் என்பதுதான் தெரியவில்லை. சபரிநாதன் முகவாயை தடவியவாறு காத்திருக்க முருகபூதிதான் மோசமான பக்தியாக சாப்பாட்டை மிகுந்த தயத்துடன் பரிமாறினார். அந்த பத்திய சாப்பாடு சபரிநாதனின் தொண்டை குழியிலேயே நின்றுவிட்டது. மாத்திரமில்லை, அவரது மனசையும் அது புண்ணாக்கிவிட்டது. விஷயம் இதுதான். சபரிநாதன் மனைவிக்கு போய் சேருகிற வயசே இல்லையாம். ஆனாலும் போய் சேர்ந்து விட்டார்கள். அதுதான் கடவுளின் விருப்பம் என்றால் மனிதன் என்ன செய்துவிட முடியும்? எத்தனை நாளைக்கு தான் சபரிநாதன் இப்படி தனியாக நின்று வானத்தையும் வாகை மரத்தையும் பார்த்தபடி இருப்பார்? அவருக்கோ பிக்கல் பிடுங்கல் கிடையாது. பணமோ வண்டி வண்டியாக இருக்கிறது. ஆயுசும் தீர்காயுசு அவருக்கு. முதலில் அவரை இன்னொரு கல்யாணம் செய்து கொள்ள சொல்லப் போகிறார்கள் என்று நினைத்து ஏளனமான சாப்பாட்டு வரிசையை பார்க்க போகிற கடோட்கஜன் மாதிரி தயாராக காத்திருந்தார். அதனால் சபரிநாதன் அவரின் மிஞ்சிய காலத்தை ஊருக்கு நான்கு நல்ல காரியங்கள் செய்து கொண்டு அவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஊருக்காகவும் அவருடைய சந்தோஷத்திற்காகவும் கட்டாயம் வருகிற தேர்தலில் அவர் நின்று ஜெயிச்சு காட்ட வேண்டும். அதற்காக அவர்கள் எல்லோரும் எந்த ஒத்தாசை செய்யவும் முதல் ஆளாக இருக்கிறார்கள். ஆனால் இப்படி பித்து பிடித்தவர் போல் இருப்பதை விட்டுவிட்டு தேர்தல் என்கிற கோதாவில் குதிக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கிறார்கள் அவர்கள். சபரிநாதன் அதற்கு நல்ல பதிலாக சொல்ல வேண்டும். ஆஹா, இனிப்பான நெய் மணக்கும் திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வாவை வாயில் போடப் போகிறார்கள் என்ற நினைப்பில் வாயை திறந்தபடி உட்கார்ந்திருந்த சபரிநாதன் ஊளை மோரை ஊற்றியதும் வந்தவர்கள் மேலேயே துப்பிட்டார். ஊரு பயலுவலுக்கு நாலு காரியம் செய்கிறதுக்காக நான் வந்து தேர்தலில் நிற்க முடியாது படபடப்புடன் சொல்லிக்கொண்டே சபரிநாதன் ஊஞ்சலில் இருந்து கீழே குதித்தார். அவருடைய முகம் ஏளனமாக சிவந்து விட்டிருந்தது. அது ஒரு பேச்சுக்கு தாங்க அண்ணாச்சி, ஒரு பேச்சுக்கோ ரெண்டு பேச்சுக்கோ எனக்கு பிடிக்காத பேச்சுவ, உங்களுக்கும் ஒரு நல்லதை செய்யணும் என்கிறதுக்காக தான் எங்களோட விருப்பம் அண்ணாச்சி.
எதுவோ எனக்கு நன்மை? சபரிநாதன் ஆத்திரத்துடன் கேட்டார். வந்தவர்கள் மௌனம் காத்தார்கள். ஒத்தையில் நின்று நான் வானத்தையும் பாதாளத்தையும் பார்ப்பேன். நீங்கள் யாருமே என்னை வந்து சொல்கிறதுக்கு யாருல என்று சபரிநாதன் கேட்டது. இசக்கிக்கு பயங்கரமான கோபம் வந்துவிட்டது. எல எல கீழேன்னு நாக்கு மேலே பல்லு போட்டு நீ பேசுனா மரியாதை கெட்டு போகும்ல. இசக்கி பதிலுக்கு கத்தினார். சபரிநாதன் அந்த நால்வர் கூட்டணியை கழுத்தை பிடித்து தள்ளி வாசல் வரைக்கும் கொண்டு போய் வெளியே தள்ளிவிட்டார். அடுத்த சிமாட்டா பொடியை எடுத்து மூக்கில் வைத்து ரோஷமாக இரண்டு தேய்ப்பு தேய்த்தார். திம்மராஜபுரம் ஜனம் முழுவதும் பார்க்கும்படி அந்த நால்வர் கூட்டணி தலையில் துண்டை போட்டுக்கொண்டு ஆளுக்கு ஒரு பக்கம் ஓட்டம் பிடித்து அவர்கள் ஓடி போய் நான்கு மணி நேரத்திற்கு மேலாகியும் கூட சபரிநாதனின் நாடி துடிப்பின் வேகம் குறைந்த பாடில்லை. அந்த வேகத்தில் மூக்குப்பொடியை தேய்த்து தேய்த்து அவருடைய மூக்கு நுனி குடகு ஆரஞ்சு பழம் போல சிவந்து விட்டிருந்தது. இப்படி ஒரு கோபம் வந்து விடுகிற தருணங்களில் சபரிநாதனுக்கு செத்து போன பொண்டாட்டியின் மேலையும் அசாத்திய கோபம் வந்துவிடும். பாதகத்தி இப்படி விட்டுட்டு போயிட்டாளே என்று. இது கிட்டத்தட்ட அப்படி ஒரு தருணம். என் பொண்டாட்டி மண்டையை போட்டுட்டாளாம். இவனுங்க ஊருக்கு நான் நாலு நல்ல காரியம் பண்ணணுமா, எதுக்குல்ல? கோபத்துடன் செருப்பை மாட்டிக்கொண்டு சபரிநாதன் தெருவில் இறங்கி நடந்தார். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சது? மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே போகிற வீடியோஸ் எல்லாம் ஒரு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.